மக்கள் வணக்கம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த குடியாம் உலகெங்கும் வாழும் என் தமிழ்குடி மக்கள் அனைவருக்கும் உங்கள் அம்பாள் உபாசகர் திருவிடைமருதூர் ஸ்ரீனிவாச சிவாவின் அருட்காலை வணக்கம். வாழ்வில் எனது முதல் குருவும் திருச்சி தேசிய கல்லூரியிலிருந்து ஓய்வு பெற்ற தமிழ் பேராசிரியரும் காலம் சென்ற எனது தந்தையார் முனைவர் கணேசன் அவர்களின் தெய்வ திருவடி பணிந்து துவங்குகிறேன். இன்னைக்கு ஆன்மீக தகவல் பார்த்துக்கிட்டு இருக்கோம், பல தலங்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதன் தொடர்ச்சியாக நம்ம குழந்தைங்களாம் படிக்கிறாங்க. எல்லா குழந்தைங்களாம் சின்ன வயசுலேருந்து படிக்குதுங்க. அது குழந்தை நடந்து வந்து 3 வயசுக்கு அப்புறமா ஸ்கூலில் சேர்க்குறோம், அதெல்லாம் பண்ணுறோம். அப்படி இருக்கும்பொழுது அதுங்க நல்லா படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் என்ன பண்ணுறோன்னா அக்ஷராபியாசம் அதெல்லாம் பண்ணுறாங்க. சாப்பிட்றதுக்கு முதல்ல அந்த 6 மாதத்துக்கு அப்புறம் அன்னப்பிராச்சனம் அதெல்லாம் பண்ணுறோம் இல்லையா? அது மாதிரி அது குருவாயூரில் போய் பண்ணுவாங்க. சிலர்லாம் வந்து கொல்லூர் மூகாம்பிகையில் போய் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கல்விக்கு அப்படின்னா அதற்கான ஸ்தலம் கூத்தனூர் சரஸ்வதி அம்மன் கோவில் தான். இப்போ குழந்தைய வந்து பள்ளிக்கூடம் சேர்க்கறதுக்கு முன்னாடி அங்கே கூட்டிகிட்டு போகலாம். இல்லை ஒரு 10வது 12வது அது போல் வாழ்க்கையில் டேர்னிங் பாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தக்கூடிய அந்த வாழ்க்கை கல்வி அல்லது ஒரு பெரிய மேற்படிப்பு உயர்கல்வியெல்லாம் படிக்கும் பொழுது அந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது நிச்சயம். ஏன்னா வாக்தேவி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க சரஸ்வதி. அங்கே போய் அவங்க முன்னாடி இருந்து அர்ச்சனை பண்ணும்பொழுது அவங்க வாக்கு கொடுக்குறாங்க உங்களுக்கு, நீ கேட்டதை தரேன் அப்படின்னு. அப்போ எப்படி நமது பிள்ளைகள் அங்கே போயிட்டு வந்தால் படிக்காமல் இருக்கும்? நல்லா படிப்பாங்க. வாழ்க்கையில் கல்வியே மண்டையில் ஒன்றும் ஏற மாட்டேங்குது, இல்லை தத்தியாக இருக்குன்னு சொன்னால் கூட அந்த மாதிரி பிள்ளைகளை கூட நல்ல ஒரு ஞானியாகவும் ஒரு விற்பன்னராகவும் ஆக்கக்கூடிய ஒரு திறன் அந்த சகலகலாவல்லியாகிய சரஸ்வதி தாயாருக்கு மட்டுமே உள்ளது. அதுபோல் கூத்தனூர் ஸ்தலம் அது எல்லாருக்குமே தெரியும். நம்ம பூந்தோட்டத்துக்கு பக்கத்தில் அமைந்திருக்கக்கூடிய நன்னிலம் வட்டம் அங்கே இருக்குது. அது திருவாரூர் மாயவரம் போகிற ரூட்டில் கூத்தனூர் வரும். அந்த கூத்தனூர் இப்போ நான் நேற்றைய பதிவில் கூட சொன்னேன், திலதர்ப்பணபுரி கூத்தனூர் பக்கத்தில் தான் இருக்குன்னு. இப்போ அதற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு தலம் கூத்தனூர். அந்த கூத்தனூரில் சரஸ்வதி அம்பாளுக்கு அர்ச்சனை செய்து வழிபடணும். ஒன்றுமே செய்ய வேண்டாம், நீங்கள் அபிஷேகம்லாம் கூட பண்ண வேண்டாம். குழந்தைகளை அழைச்சிட்டு போங்க, பிள்ளைகளை அழைச்சிட்டு போயிட்டு அங்கே கடையில் போய் ஒரு நோட்டு புத்தகம் வாங்கி வச்சுக்கலாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நமக்கு என்ன வேணும்? கல்வி தான் வேணும். அந்த ஞானத்தை பெறுவதற்காக நம்ம தானமாக பண்ணும்பொழுது உணவு தானம் எல்லாமே பண்ணுறோம். அது போல் நீங்கள் அந்த நோட்டு புத்தகத்தோடு சேர்த்து வந்து எழுதுகோலையும் வச்சு யாருக்காவது வரக்கூடிய அந்த அங்கே வரக்கூடிய கோயில் வரக்கூடிய குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இல்லை நீங்கள் மனசில் அந்த கோவிலில் வச்சு பூஜை செஞ்சு அர்ச்சனை செஞ்சு அதை கொண்டு வந்து உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஏழை மாணவ மாணவியர்களுக்கெல்லாம் தானமாக கொடுக்கலாம். அப்படி செஞ்சிங்கன்னா இன்னும் சிறப்பு.
ஏழை மாணவ மாணவிகள்லாம் யார் வாங்கி கொடுப்பா? அது போய் அந்த பிள்ளை போய் அவங்க அம்மாட்ட போய் கேட்கும். அந்த அம்மா அவங்க வீட்டுக்காரனை கேட்டால் அவன் ஏன் குடிக்கிறதுக்காக எங்கேயா போயிருப்பான், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அது எங்கே வாங்கி கொடுக்கும்? அது போய் மறுநாள் பள்ளிக்கூடத்தில் போய் அவங்க டீச்சர்கிட்ட போய் அம்மா ஆசிரியர்கிட்ட அடி வாங்கும். அதனால் அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு செய்கிறது மிகுந்த நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா எவ்வளவோ செய்யலாம். அதாவது ஒரு ஏழைக்கு எழுத்தறிவித்தல்ன்றது அவ்வளவு நல்ல பலனை கொடுக்கும். நம்ம குழந்தைங்க நல்லா சீரும் சிறப்புமாக இருக்கும். அந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு நவராத்திரி நாளில் போகிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா விஜயதசமி அன்னைக்கு போய் அங்கே கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கும், அதனால் அது போக முடியாது. சாதாரண நாட்களில் கூட நீங்கள் போய் அங்கே தரிசனம் பண்ணிவிட்டு உங்கள் குழந்தைங்களோட போய் அங்கே அம்பாள் முன்னாடி, சரஸ்வதி அம்மன் முன்னாடி குழந்தை அந்த படிக்கக்கூடிய ஒரு 2 நோட் புக், முக்கியமான புத்தகம் இருக்கு இல்லையா, கெமிஸ்ட்ரியில் நல்லா படிப்பான் பையன், ஃபிசிக்ஸ் நல்லா படிப்பான் அப்படின்னா அந்த புக்கை கொண்டு போய் வச்சு அம்பாள் முன்னாடி அர்ச்சனை செஞ்சு அந்த பையன் பேரில் அதை திருப்பி வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு படிக்கிறது மிகுந்த நற்பலன்களை கொடுக்கும், வெற்றியை மட்டுமே கொடுக்கும். அந்த பையன் நிச்சயமாக நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணி மேலும் உயர்ந்து வருவான் உங்கள் மகன். அதற்காக அந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்தால் ரொம்ப நல்ல பலன் நடக்கும். அங்கே அருகிலேயே என்ன இருக்குன்னா திருமியச்சூர் அப்படின்னு சொல்லக்கூடிய லலிதாம்பிகை கோயில் இருக்குது. அதை கூட நீங்கள் போய் பார்க்கலாம். ஏன்னா லலிதா சகஸ்ரநாமம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி எல்லோரும் கேட்டுட்ருப்போம். பெரிய அம்பாள் கோயிலெல்லாம் அங்கே கேட்பாங்க. அது இங்கே இந்த கோயிலில் தான் யார் பாடினா? ஹயக்ரீவர் பாடுறார். மகாவிஷ்ணு ஹயக்ரீவராக அவதாரம் பண்ணுறார் இல்லைங்களா? குதிரை முகத்தோடு இருக்கார். அங்கே இருந்துட்டு பாடுறார், லலிதா சகஸ்ரநாமம் பாடுறார். எவ்வளோ பெரிய விஷயம் அது இல்லை? இந்த அம்பாள் தான் இருக்கிறதுலே உயர்ந்த தெய்வம் அப்படின்னா லலிதாம்பிகை. அந்த அம்பாள் பேரில் பாடுறார். ரொம்ப நல்ல பலன்லாம் கொடுக்கும். போயிட்டு வாங்க. இனி இன்றைய ராசி பலன் பகுதிக்குள்ளே செல்வோம். இன்று 16.5.2024 குரோதி வருடம் வைகாசி மாதம் 3ஆம் நாள் வசந்த ருது வியாழக்கிழமை. இன்னைக்கு அஷ்டமி திதி இருக்குது. அதற்கு பிறகு நவமி வருது. நட்சத்திரம் மகம், அதன் மக நட்சத்திரம் 8:38 வரைக்கும் இருக்கு இரவு. அதற்கு பிறகு பூரம் ஆரம்பிக்குது. யோகம் துருவம் யோகம் பவகரணம். இன்னைக்கு தெற்க சூலம், அதற்கான பரிகாரம் தைலம், கீழ்நோக்கு நாள் இன்று. ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 வரை, 11:30 மணி வரை. இனி 12 ராசிகளுக்கான ராசி பலன் பகுதிக்கு நாம் செல்வோம்.
மேஷராசி அன்பர்களே, மேஷராசிக்கு 2ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் இருந்து அருள் பாலிச்சிட்டு இருக்காரு. அதே போல் 11ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். சனி பகவானால உங்களுக்கு பெரிய பலன்கள் நற்பலன்கள்னு எதுவும் வராது. ஆனால் அங்கிருந்து அவர் பார்க்கக்கூடிய 7ஆம் பார்வை அப்படின்னு சந்திரன் மேலே விழுது. அந்த சந்திரன் இப்போ 4ஆம் இடத்துல இருக்கார். அதனால் பல விதத்துலேயும் நல்ல பலன்கள் தான் உங்களுக்கு காத்துட்டு. ஏதோ அலுவலகத்தில் உங்கள் பேர் வந்து தப்பான முறையில் பிரயோகப்படுத்தியிருப்பாங்க, என்னடா இந்த ஆள் இப்படி இருக்கான்னு. அதெல்லாம் மாறி இப்போ உங்களை எல்லாரும் பரவாயில்லையே நல்லா வேலை பார்க்குறாரு, அவர் ரிட்டையர் ஆகிற சமயத்தில் பாரு எவ்வளோ நல்லா வேலை பார்க்குறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி அதாவது அணையிற விளக்கு நல்லா பிரகாசமாக எரியுன்ற மாதிரி இப்போ உங்களோட முயற்சிகளெல்லாம் முழு விதத்தில் செயல்படுத்தி காட்டுவீங்க. அதற்கான காலமாக இது அமைஞ்சிருக்கு. ராகு 12ல் இருக்கார், செவ்வாய் ராகு. அதுக்காக நீங்கள் கவலைப்பட வேண்டாம். பெரிய அளவில் ஒன்றும் விரயமாகாது, சுப விரயமாகும். மகன் மகளுக்கு திருமணத்துக்கு கண்டிப்பாக முயற்சி எடுத்திருப்பீங்க, அது நடந்து முடியும். அதே போல் ஒரு மேல்நாட்டு போய் படிக்கணும், உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னு MS படிக்கணும் அப்படின்லாம் நினைக்கிறாங்க குழந்தைங்கன்னா அதுக்கு செலவு பண்ணுவீங்க. ஒரு பெரிய சொத்தை விற்று, நிலத்தை விற்று, வீட்டை விற்று அவங்களுக்கு அந்த பணத்தை கட்டி அமுச்சு விடுவீங்க வெளிநாட்டுக்கு. அது எதிர்காலத்தில் அவங்க உங்களுக்கு தானேங்க செய்ய போகிறாங்க. நல்லா கவலைப்படாமல் அதை செய்யுங்க. நல்ல பலன்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். மங்களகரமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையப்பெறும். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்துக்கு ராசியிலேயே குரு இருக்கார். அது மட்டும் இல்லாமல் சந்திரன் 3ஆம் இடத்துல இருக்கார். இதெல்லாம் வந்து மனக்குழப்பம், உடல் அயர்வு, சோர்வு. ஏன்னா உங்களுக்கு பணி இடத்துல பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் வேலை நடந்துகிட்டே செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. நீங்கள் அயராது உழைப்பவர். சுக்கிரன் வந்து எப்போதும் வேலை செய்கிறதுக்கு அஞ்சவே மாட்டார். தூங்குறதும் கம்மியாக இருக்கும். மிச்சவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கொரட்டை விட்டு தூங்குவாங்க, இந்த தூக்கப்பிரியராக இருப்பாங்க. ரிஷப துளாராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா மிஞ்சி போனால் 6லேருந்து 7 மணி நேரம் தூங்குவாங்க. அதுக்கு மேலே அவங்க தூங்க மாட்டாங்க. தூக்கப்பிரியர்கள் கிடையாது. அதனால் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் உடல் உழைப்பு போட்டு ஏதாவது ஒன்று செய்யணும், சும்மா இருக்கிறதுக்கு எதையாவது ஒன்று செஞ்சு அதை பொருளீட்டணும் அப்படிங்கிற அந்த முனைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதனால் இன்றைக்கி மற்றவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்னு சொல்லுவாங்க, மற்றவங்கள பார்த்து பேசி மக்கள் தொடர்பு அதை ஏற்படுத்தி அவங்க மூலிமா நட்புறவு கொண்டு அது மூலமாக லாபம் அடையக்கூடிய நாளாக இருக்குது. ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணவங்கலாம் கண்டிப்பாக அதில் ஒரு பெரிய ஆதாயத்தை பெறலாம். பங்குச்சந்தை மூலமாக பெரிய அளவில் வரலைன்னா கூட ஓரளவுக்கு ஆதாயம் தரக்கூடிய நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் புது முயற்சிகள்லாம் செய்யுங்க. இந்த குருவால் சுணங்கி உட்கார வேண்டாம். ஏன்னா ராசியிலே இருக்கக்கூடிய சூரியன் கொஞ்சம் உஷ்ணத்தை உபாதையை கொடுப்பார். அதுவும் இல்லாமல் இப்போ அக்னி நட்சத்திரம் வேறு நடக்குது. உஷ்ண உடம்புக்காரங்க உடலை கொஞ்சம் ஆரோக்கியத்தை கவனிச்சுக்கிறது நல்லது. ஏற்கனவே ராசியில் குரு இருக்கார், ஆரோக்கிய கேடுகள் கண்டிப்பாக வரும். சூரியனும் அங்கே சேர்றதுனால உஷ்ணாதிக்கம் சம்மந்தப்பட்ட வயிற்று வலி அது போல் நோய்கள்லாம் வரும். அதுலேருந்து உங்களை காத்துக்கிறது நல்லதே நடக்கும்.
மிதுன ராசி அன்பர்களே, ராசிக்கு 2ல் சந்திரன் சஞ்சரிக்கிறாரு. அதனால் நல்ல பலன் தான் நடக்கும். குடும்பம் நிம்மதியாக ஆனந்தமாக போயிட்டுருக்கும். அஷ்டமத்து சனியோட பாதிப்பு விலகி நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கீங்க. கவலையே படாதீங்க. இனிமேலும் மேலும் மேலும் நல்ல பலன்கள் உங்களுக்கு காத்துட்ருக்கு. குரு 12லேருந்து சுப செலவுகளையே உங்களுக்கு கொடுப்பாரு. மங்களமான நிகழ்ச்சிகள் வீட்டில் நடக்கும். பெரிய அளவில் குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்ருக்க மிதுன ராசி ஆண் பெண்களுக்கெல்லாம் அது கூடிய விரைவில் கைவரப்பெறும். அதே போல் மிதுன ராசி அன்பர்கள்லாம் வேலைக்காக காத்துட்ருக்கவங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு நிறுவனத்திலேருந்து ஒரு பணி ஆணை வருவதற்கு வாய்ப்பு 100% மிதுன ராசி அன்பர்களுக்கு இருக்குது. அதனால் நன்மை, நலமான வாழ்வுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, நல வாழ்வு நல்வாழ்வு வாழணும். அதெல்லாம் இப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு நடந்துகிட்ருக்கு. கொஞ்சம் ஆரோக்கிய சீர்கேடெல்லாம் இருக்கும் அப்படின்னா எதனால் அப்படின்னா குரு பகவான் 12ல் இருக்கிறதுனாலன்னு சொல்ல முடியாது. உங்கள் ராசியாதிபதி தற்காலிகமாக ஒரு பெரிய நிலையில் இல்லை. அதனால் சூரியன் 12ல் இருக்கார், ராகு 10ல் இருக்கார். அதெல்லாம் உங்களுக்கு பல விதத்துலையும் நன்மை செய்யும். மேலும் நல்ல பலன்கள்லாம் பெறுவதற்கு நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு ஆலயம், பெருமாள் ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க, நல்ல பலன் இருக்கும். கடகராசி அன்பர்களே, ராசியிலேயே சஞ்சரிக்கக்கூடிய ராசிநாதன் உங்களுக்கு பல விதத்துலையும் நன்மையை கொடுப்பாரு. அதே நேரத்தில் உடல் ஆரோக்கியத்தில் சிறு தொய்வை ஏற்படுத்துவார். என்னதான் இருந்தாலும் 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு லாபத்தை அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த லாபம் உங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய இரட்டிப்புத்தன்மை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு நிலையை அடைய வைக்கும். ஏற்கனவே நீங்கள் ஒரு பெரிய பதவியில் தான் இருப்பீங்க. கடகராசிக்காரங்களாமே ஒரு பெரிய நிலையில் இருப்பாங்க, மேனேஜர் போஸ்ட்டில் இருப்பாங்க. அதை தாண்டி இன்னொரு பெரிய பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கப்பெற போகிறது. கடகராசி என்பர்கள்லாம் வெளிநாட்டு யோகம் இப்போ கண்டிப்பாக ஏற்படும். நீண்ட நாள் காத்துட்டு இருந்த வெளிநாட்டு யோகம்லாம் இப்போ அமையும். வெளிநாடு போய் அங்கேருந்து பணி செஞ்சு கொஞ்ச நாள் வேலை பார்த்துட்டு வந்து கடன்லாம் அடைச்சிட்டு நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிற கடகராசி என்பவர்களுக்கெல்லாம் இது ஒரு கனிந்த காலமாக சொல்லலாம். 11ஆம் இடத்து குரு சஞ்சாரம், அதே போல் உங்கள் ராசிநாதன் இப்போ இருக்கக்கூடிய அனுகூலமான தன்மை, 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் சுக்கிரன் சேர்க்கை எல்லாமே உங்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல பலன்களையே தரும். சிம்மராசி என்பர்களே, 12ஆம் இடத்து சந்திரன், அது மட்டும் இல்லை, குரு 10ல் உட்காந்துருக்காரு.
செவ்வாய் 8ல் இருக்குது, ராகு 8ல் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 8ல் இந்த மாதிரி கிரகம், 12ல் விரயஸ்தானத்தில் சந்திரன் இப்படிலாம் இருந்தால் எதை எடுத்தாலும் ஒரு தடை. அந்த தடையெல்லாம் உடையணும் அப்படின்னா பைரவரை போய் பிடிச்சிடணும். அதாவது தேய்பிறை அஷ்டமி நாளில் பைரவருக்கு ஒரு 11 விளக்கு போடணும். காலையில் 7:30 மணிக்கு சுமாருக்கோ இல்லை மாலை 7:30 மணிக்கோ அது செய்கிறது நல்ல பலனை கொடுக்கும். தடைகளை உடைத்து எறியணும் இல்லைங்களா? வாராகி அம்மனை கும்பிடுறதும் சரி, பைரவரை வழிபடுறதும் நமக்கு இருக்கக்கூடிய தடைகளெல்லாம் உடைச்சி எறியும். அதனால் நீங்கள் தடைகளை நிவர்த்தி செய்கிறதுக்கு, உடைச்சி எறிகிறதுக்கு கண்டிப்பாக அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் இருக்கக்கூடிய பைரவரை வழிபட்டிங்கன்னா நல்லது நடக்கும். வியாழக்கிழமை தோறும் பைரவருக்கு ஒரு மிளகு விளக்கு போட்டு, மிளகை ஒரு மூட்டையில் கட்டி, சின்ன கருப்பு துணியில் கட்டி அது மூலமாக ஒரு விளக்கு போட்டு வந்தீங்கன்னா தடை என்ன தடையாக இருந்தாலும் விலகிடும். எல்லா தடையும் அந்த மிளகு விளக்கு உடைத்து எரிந்துவிடும். அதில் நம்பிக்கையோடு இருங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு தடைகள் தாமதங்கள் இருந்தாலும் அதிலிருந்து வெளியே வருவதற்கு இறை வழிபாடு உங்களுக்கு பல விதத்திலையும் நன்மை செய்யும். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் எதிர்பார்ப்பு அத்தனையும் நிறைவேறும். சந்திரன் 11ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறது பெரிய அளவில் நற்பலன்களே கொடுக்கும். ஏன்னா லாபஸ்தான அதிபதி லாபஸ்தானத்திலே உட்காந்துருக்கார், உச்சம் இல்லைங்களா? அது அவரோட சொந்த வீட்டிலேயே சஞ்சரிக்கிறார். அது லாபம் சின்ன அளவில் கிடைக்கக்கூடிய லாபம் பெருந்தொகையாக உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வியாபாரம், தொழில், விவசாயமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பணியாக இருந்தாலும் அதில் லாபம் நிச்சயம் உண்டு. கன்னிராசிக்காரங்களுக்கெல்லாம் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும். நான் குரு பகவானும் 9ல் இருக்கார். இந்த காலத்தை விட்டால் எந்த காலத்துலங்க நல்லது நடக்கிறது? அஷ்டமத்தில் இருந்த குரு நமக்கு ஒன்றும் செய்யலை. இனிமே வரக்கூடிய குரு பகவானோட சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல விதத்துலையும் நன்மையை செய்யும். புத பகவான் 8ல் மறைஞ்சிருக்காரு அப்படின்னு கவலைப்படாதீங்க, சுக்கிரனோடு சேர்ந்து மறைஞ்சிருக்காருன்னு. குரு பகவான் அதற்கு உரிய அந்த ஈடுன்னு சொல்லுவாங்க, ஈடாக ஏதாவது கொடுப்பாங்க, அந்த மாதிரி காம்பன்சேஷன் கொடுத்துருவார். கவலையை விடுங்க. எல்லா விதத்துலையும் எதிர்பார்ப்பு நிறைவேறக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுது. துளாராசி என்பர்களே, தொழில் ஸ்தானமாகிய சந்திரனோட சொந்த வீட்டிலேயே அவர் சந்திரன் சஞ்சாரம் பண்ணுறார். உங்களுக்கு தொழில் ஸ்தானம்னு 10ஆம் இடம், அது கடகத்தோட வீடு, அங்கேயே சந்திரன் சஞ்சாரம் பண்ணுறார். அதனால் தொழிலில் மேன்மையான நிலை இன்று நீங்கள் அடைவீங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமே இல்லை. அது மட்டும் இல்லை, அஷ்டமத்தில் போய் குரு மறையிறார். கெட்டவன் கெட்டு போகிறான். அதனால் ஒரு ராஜயோகம், விபரீத ராஜயோகம்னு ஏற்படும். அது ஏற்படுறதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது.
உங்கள் 6ஆம் இடத்துல அந்த ருணரோக சத்துருஸ்தானத்தில் ராகு இருக்கார். அது ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். இப்போ தற்காலிகமாக சிறு தாமதங்கள்லாம் இருக்கும். அந்த தாமதங்கள்லாம் மாறப்போகுது. ஏன் அந்த தாமதம் அப்படின்னா, செவ்வாய் 6ல் இருக்கார். அது மட்டும் இல்லை, ராகுவோடு சேர்ந்துருக்காரு. உங்கள் ராசி அதிபதி பெரிய அளவில் சோபிக்கலை. இப்போ தான் 7ஆம் இடத்துக்கு வந்து அடி எடுத்து வச்சுருக்காரு. 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராசி அதிபதியும் பாக்யாதிபதியாகிய புத பகவானும் உங்களுக்கு இனிமே வரக்கூடிய காலத்தில் தாமதங்களெல்லாம் நிவர்த்தி செஞ்சு ஒரு வேகமாக பலன்கள் நடக்கக்கூடிய காரியமாக இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி 9ஆம் இடத்து சந்திரன் வெற்றிகளை தான் தேடி தருவார். எதை தொட்டாலும் வெற்றி. ஏற்கனவே குரு பகவானே 7ஆம் இடத்துல இருந்து சமசப்தமாக உங்கள் ராசியை பார்க்குறாரு. அது கலத்திரஸ்தானம் வேறு. கலத்திரஸ்தானத்திலேருந்து பார்க்கறதுனால திருமண தடைகள்லாம் விலகும். உங்களுக்கான திருமண தடையாக இருந்தாலும் சரி, அது உங்கள் மகன் மகள் உங்கள் வீட்டில் யாராவது திருமணத்துக்காக காத்து இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக ஒரு திருமண பாக்கியம், கல்யாண வைபவம் நடக்கக்கூடிய நாளாக சொல்லலாம். இந்த ஒரு ஆண்டுக்குள்ளே திருமணம் நடைபெறாத காத்துட்டு இருக்கக்கூடிய விருச்சிக ராசி ஆண் பெண்கள் அனைவருக்கும் திருமணம் கண்டிப்பாக நடக்கக்கூடிய ஆண்டாக சொல்லலாம். இந்த வருஷத்தை குரு பகவான் 7ல் செஞ்சிருக்கிறதுனால நிச்சயமாக திருமணம்ங்கிறது நடந்தே முடியும். ஏன்னா குருபலம் வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. குருபலம் இப்போ வந்துருச்சு உங்களுக்கு. இந்த குருபலத்தை ஒரு முறையான விதத்தில் அதை பயன்படுத்திக்கணும். இப்போ உட்காந்து நான் எங்கேயாவது வெளிநாட்டில் போய் உட்காந்து படிக்க போகிறேன் அப்படின்லாம் சொன்னால், அதாவது காலத்தை பயிர் செய்யணும்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. கல்யாணம் ஆகிற வயசு வந்தாச்சுன்னா அதில் அந்த கல்யாணத்தை செஞ்சுக்கணும். அப்புறம் அதுக்கப்புறம் படிக்கலாம். யார் படிக்க வேண்டாம்னு யாராவது சொல்கிறாங்களா? பெண்ணாகட்டும் ஆணாகட்டும் திருமணம் செஞ்சுட்டு படிக்கலாம். அது ஒரு நல்ல காலம் விட்டுருச்சுன்னு வச்சுங்களேன். பல பேருக்கு 40 வயது கடந்தும் திருமணம் ஆகாமல் இருக்குது. காரணம் நம்ம சொன்னோம் இல்லைங்களா, அந்த முன்னோர்கள் நீத்தார் கடன் அப்படிங்கிறது அது வந்து அப்பா இல்லாதவங்க தான் செய்யணுன்றது இல்லை. அப்பா இல்லாதவங்க வந்து அப்பா செய்கிறார் இல்லையா, அவங்க அப்பா உயிரோடு இருந்தாருன்னா அவர் செய்யணும் இல்லையா, அதற்கு இவங்க ஒரு ஊக்கமாக இருக்கணும். அப்பா நீ செய்ப்பா, நம்மளோட குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் விலகணும் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட பேசலாம். அதனால் நீத்தார் கடன்றதை முறையாக செஞ்சாலே அந்த தடை தாமதங்கள்லாம் விலகிடும். இப்பொழுது விருச்சிக ராசிக்கு நிச்சயமாக ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டை சொல்லலாம். இந்த நாள் உங்களுக்கு வெற்றிகள் தேடி வரும்.
தனுசு ராசி அன்பர்களே, தனுசுக்கு எல்லா விதத்துலையும் நன்மையான பலன்கள் நடந்துகிட்ருக்கு. ஒரே ஒரு விஷயம், சந்திரன் 8ல் மறைஞ்சிருக்காரு. அதனால் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். உங்களோட முயற்சிக்கு போதிய ஒரு பயன் இருக்காது. அதில் நீங்கள் செய்யக்கூடிய அந்த செயல்கள்லாம் ஏதோ ஒரு காரண காரியத்தை முன்னிட்டு செய்வீங்க, அதற்கான பலன் வருமானா கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியாது. அதனால் உங்கள் முயற்சிகளை, புது முயற்சிகளை ஓரிரு நாள் தள்ளி வைக்கிறது நல்லது. சந்திராஷ்டம தினத்தில் எதையுமே செய்ய வேண்டாம் அப்படிங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். அதனால் தனுர் ராசி என்பவர்கள் மித்தபடி இந்த ஆண்டு உங்கள் ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் நல்ல இடத்துல சஞ்சாரிக்கிறாரு. அதனால் உங்களுக்கு பல விதத்துலேயும் நன்மையே நடக்கும். இந்த ஒரு 2 நாளை தவிர்த்து எல்லாமே நல்ல நாளாக அமையும். மகர ராசி என்பர்களே, 7இல் சஞ்சரிக்கும் சந்திரன் எல்லா விதத்துலேயும் ஜெயத்தை தான் கொடுப்பார். எதை தொட்டாலும் ஜெயம். இப்போ வரக்கூடிய உங்களோட ஏதாவது ஒரு சொத்து விற்கணும் அப்படின்னா அதில் அப்பா அந்த இடம் ஒரு 100 ரூபாய்க்கு போகும்பா அந்த பிளாட்டு அப்படின்னா உங்களுக்கு அது ஒரு 400 ரூபாய்க்கு போகும். இப்போ எதிர்பார்ப்பு பாருங்கள், எவ்வளோ பெரிய அளவில் உங்களுக்கு பிரம்மாண்டமான ஒரு பொருள் சேர்க்கையை கொடுக்குறார். ஏன்னா 4ஆம் இடம்னு சொல்ல அந்த மகர ராசிக்கு 3ஆம் இடம்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல காரிய அனுகூலம் அப்படின்னு கைவரக்கூடிய அந்த இடத்துல ராகு இருக்கார், செவ்வாயோடு சேர்ந்துருக்காரு. அதனால் மண்மனை அது சம்பந்தமான ஒரு பொருள் சேர்க்கைன்றது நிச்சயமாக மகராசி அன்பர்களுக்கு உண்டு. பூர்வீக சொத்துக்களால் இருந்த வில்லங்கங்கள்லாம் விலகிடும். அதில் தடை தாமதங்கள்லாம் இருந்ததெல்லாம் விலகிடும். அதுலேருந்து ஒரு பெரிய லாபம் உங்களுக்கு வரும். உங்கள் சகோதரர்கள்ட்ட இருந்த மனக்கசப்பு, வேறுபாடு, அதனால் விற்காமல் இருந்த ஒரு ஊரில் இருந்த ஒரு பெரிய அசட்டெல்லாம் விற்று எல்லோரும் சுமூகமாக பிரிச்சுக்கக்கூடிய ஒரு சூழல் இப்போ உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. மகர ராசிக்காரங்க எல்லோருக்கும் நல்லா ஜெயம்தான் உங்களுக்கு நடக்கும். கும்பராசி அன்பர்களே, கும்பத்துக்கு வாழ்க்கை நலம்ங்கிறது அவ்வளோ மேன்மையாக இருக்குது. ராசி அதிபதி ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்றிருக்கார். அதே போல் சந்திரன் 6ஆம் இடத்துல இருக்கார். 6ஆம் இடத்து சந்திரன் உங்களுக்கு கடன் வாங்க வைக்கும். இப்போ கொஞ்சம் அதுக்கு நீங்கள் ஏதாவது முயற்சி செஞ்சீங்கன்னா நிச்சயமாக ஒரு புது வீடு வாங்குறதுக்கு, வீடே இல்லைப்பா எனக்கு ஒரு இடமே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களாம் நிச்சயமாக அதற்கு முயற்சி செய்யுங்க. இன்றைக்கி அதுக்கு கையெழுத்து போடலாம். கடன் வாங்குறதுக்கு ஒரு பேங்க்கில் லோன் கொடுப்பாங்க, அதுக்கு கையெழுத்து போட்டிங்கன்னா ஒரு புது வீடு வாங்கி கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் எல்லாருமே நல்ல நிம்மதியான ஆரோக்கியமான வாழ்க்கையை இப்போ வாழ்ந்துட்டுருக்கீங்க. அது தொடர்ச்சியாக இருக்கும். ஏன்னா குரு அர்த்தாசிரமத்தில் இருக்கார், சுக்கிரன் புதன் 3ல் இருக்காங்க, ராகு செவ்வாய் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால பெரிய அளவில் முன்னேற்றம் மட்டும்தான் இருக்கும். அதாவது ஒரு குளத்துலையோ ஆற்றுலையோ, குளத்துல அப்படியே தெளிவாக இருக்கிற குளத்துல ஒரு கல்லை தூக்கி போட்டிங்கன்னா என்ன ஆகும்? அந்த கல் விழுந்த இடம் கொஞ்சம் ஒரு குழி மாதிரி தெரியும். அதுக்கப்புறம் அப்படியே வட்ட வட்டமாக விரிஞ்சு போயிட்டே இருக்கும் அந்த அதிர்வலைகள். அதை போல் உங்கள் வாழ்க்கையில் மேன்மை வளர்ச்சி அப்படிங்கிறது பெருசாக விரிஞ்சு விஸ்தாரணமாக போயிட்டு இருக்கும். இப்போ அந்த பையன் போன வருஷம் எப்படி இருந்தான், இன்றைக்கி பாரு, கார் என்ன பங்களா என்ன இப்படி வாழறான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த ஒரு ஆண்டில் அது எல்லாத்தையும் அடையக்கூடிய ஒரு பெரிய அனுகூலம் பாக்கியம்லாம் இப்போ இந்த நாளில் உங்களுக்கு தெரியுது. முழு முயற்சியோட எல்லா காரியத்திலையும் இறங்கும், வெற்றியே நடக்கும். மீனராசி அன்பர்களே, மீனத்துக்கு ராசியாதிபதி 3ல் சஞ்சாரம் பண்ணுறாரு. அதே போல் சந்திரன் 5ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறாரு. எல்லாம் தெளிவாக போயிட்டுருக்கு. பூர்வ புண்ணியஸ்தானம் பலமாக இருக்குது. எனக்கு கொடுக்குறவங்களாம் வாங்கலாம், எல்லாம் வரிசையில் வந்து நில்லுங்க கொடுங்க. ஏன்னா எல்லாம் வரிசை கட்டி நிற்பாங்க. உங்கள்கிட்ட கடன் வாங்கினவங்க, உங்களை ஏமாற்றி பணம் வாங்கிட்டு போனவங்க எல்லாம் வரிசையில் நிற்பாங்க. எல்லாத்தையும் திருப்பி கொடுக்கறதுக்கு காத்துட்ருப்பாங்க. அதே போல் உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களெல்லாம் மகிழ்விப்பீங்க நீங்கள். அவங்க எல்லாரையும் வச்சு பார்த்துக்கக்கூடிய ஒரு தன்மை உங்கள்கிட்ட இருக்கும். நம்ம அப்பா அம்மாவெல்லாம் நம்ம தான் காப்பாற்றணும் அப்படின்னு அவங்கள விட்டுட்டு நான் தனி கொடுத்தனம் போகிறேன்னு போகாமல் அவங்களோட இருப்பீங்க. அதுபோல் அவங்க உங்கள்கிட்ட ஆசையாக இருப்பாங்க. உங்களால் ஆனது அவங்களுக்கு கால் பிடிச்சி விடுறது, கை பிடிச்சி விடுறது, அம்மா அப்பாவுக்கு அவங்களுக்கு பணிவிடையெல்லாம் செய்வீங்க. அது அவங்க மனசுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். கடைசி காலத்தில் நம்ம பையன் பார் நம்மள்கிட்ட எவ்வளோ அனுசரணை ஆதரவாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அந்த ஆசீர்வாதமே போதுங்க நமக்கு. பெரியவங்க உயிரோடு இருக்கும் காலத்துலேயும் அப்பா அம்மாவுக்கு நாம் செய்யக்கூடிய பணிவிடையும், அவங்க உயிர் நீத்த பின் நீத்தார் கடன், அதாவது முன்னோர்களுக்கான இந்த தர்ப்பணம் அந்த முதலிய செய்யக்கூடிய பணிகளையும் தான் இறைவன் அங்கே தான் நான் இருக்கேன்னு சொல்கிறாரு. அதனால் அவங்களோட பரிபூர்ண அனுகிரகம் உங்களுக்கு நிச்சயமாக இந்த நாளில் கிடைக்கும். 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளைய ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அம்பாள் உபாசகர் திருவிடைமருதூர் ஸ்ரீனிவாச சிவம். நன்றி, வணக்கம்.